Good morning to all friends. எந்திரிச்சாச்சு, மணி 5. வாங்க போய் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். ஓலை வச்சு விட்டாச்சு. பால் அடுப்பில் காயுது. இன்னைக்கு ருத்துவாக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒலை வச்சுருக்கோம். இங்கிட்டு பால் காயுது. தக்காளி தொக்கு, தக்காளி சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் பண்ணி கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம். கீழே வந்து முறுக்கு, அப்புறம் வந்து கடலை உருண்டை, டார்க் ஃபெண்டேசி பிஸ்கட் ஒரு 3 வச்சுருக்கோம். சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. பால் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு தக்காளி கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சோறு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதக்கிக்கிட்டு இருக்கோம். தக்காளி சோறுக்கு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கோம். பால் காய வச்சு வச்சுருக்கோம். வாங்க ருத்துவா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். தூங்கி எந்திரிச்சு ருத்துவா கீழே தூங்குறா, சின்னவங்க தொட்டியில் தூங்குறாங்க. கொசு வலையெல்லாம் அவுத்து வச்சாச்சு. எல்லாரும் படுத்து எழுந்திக்கிட்டு வாங்க நம்ம அதுக்குள்ளேயும் போய் அடுத்த வேலையை நம்ம வெளியில் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரு கீழே வடித்து போட்டாச்சு. உருளைக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கு. முட்டை அவிச்சு வச்சுருக்கோம். தக்காளி கிண்டி வச்சுருக்கோம் சாதம் போட்டு பிரட்டுறதுக்கு. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட் போயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விடிஞ்சிருச்சு. பாருங்கள், பாத்திரம்லாம் கழுவி கவுத்தாச்சு. தண்ணிலாம் பிடிச்சி வச்சாச்சு. நேற்று ஒரே மழை, நல்ல மழை. அதனால் இன்றைக்கி சாணி தெளிக்கலை. திண்ணை மட்டும் அலசி விட்டாச்சு. இன்னும் முன்னாடி போய் இனிமேல் தான் கூட்டணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விடிஞ்சிருச்சு. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முன்னாடி போய் அந்த சின்ன வேலையை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பாத்திரம்லாம் கழுவி கவுத்தாச்சு. தண்ணிலாம் பிடிச்சி வச்சாச்சு. தண்ணியெல்லாம் பாய்ச்சி பாருங்கள், நல்லா விடிஞ்சிருச்சு. வாங்க அடுத்து நம்ம போய் முன்னாடி கூட்டிகிட்டு வரலாம்.
நான் அங்கே விளக்கிட்டு இருந்தேன். நான் போனது நீ தானே போட்ட. குவாலிட்டியை பாரு. ஐயோ, ஐயோ. நான் சரிதான், நான் அப்படி இருந்தேன் தெரியாது உனக்கு.
அம்மா கோலம் போட்டாச்சு, துணியெல்லாம் அலசி விட்டாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலை முடிஞ்சுச்சு. என்ன கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சோறு, முட்டை அவியல் வித் உருளைக்கிழங்கு மசியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லஞ்ச். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம், சுடுதண்ணி காய போட்டிருக்கோம், ரியானுக்கு பால் காய வச்சுருக்கோம் காஃபி ஆற்றுறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வேலைகள் முடிஞ்சுச்சு. இன்றைக்கி ரொட்டீன் அவ்வளோதான். ரியானுக்கு வந்து பால்வாடியிலேருந்து இந்த டப்பா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த மாவு கொட்டி வைக்கணும். அதாவது குழந்தைங்களுக்கு இந்த மாவு ரொம்ப சத்து, ஹெல்த்தியான ஒரு மாவு. அதனால் அது எப்போவுமே மாதம் மாதம் கொடுத்துருவாங்க கரெக்டாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமையல். இப்போ சின்னவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க தூங்குறாங்க. அவங்கள எழுப்பி கிளப்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ருத்வா கிளம்பிட்டான். குட் மார்னிங் சொல்லு எல்லாருக்கும். குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லுடி தங்கம். இங்கே பாரு, ஒன்று எல்லாரும் பார்க்குறாங்க பாரு, அப்பதான் டெய்லி பார்ப்பாங்க. குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. பார்க்குறவங்க இங்கே பாரு, இங்கே பாரு. அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் போனால் தான் குட் மார்னிங் சொல்லுவான். ப்ரெஸ் பண்ணி குளிக்க வச்சாச்சு. என் ட்ரெஸ் இருந்தால் மாட்டி விடணும். இவங்க காலையில் எந்திரிச்சாங்க, இங்கிட்டு இங்கிட்டு நடமாடிக்கிட்டே திரியிறாங்க. அவங்க அண்ணன் கிளம்ப தொட்டிக்கு இவன் இப்படியே நடமாடிக்கிட்டே திரிவான். வாங்க அடுத்து ருத்வாக்கு ட்ரெஸ் மாட்டி விட்டுறலாம். ருத்வா எந்திரிங்க, போடுங்க சட்டையை போடுங்க. எந்திரிச்சு சட்டையை மட்டும் போட்டுருங்க, போடுங்க. எல்லாரும் குட் மார்னிங் சொல்லலையா? குட் மார்னிங் சொல்லு. சொல்ல மாட்டியா? இப்ப சொல்ல மாட்டான். ஆனா ஸ்கூல் கிளம்பையில எல்லாருக்குமே கண்டிப்பா குட் மார்னிங் சொல்லுவான், பாய் சொல்லுவான். அவங்க அவங்க வேன் வந்தாதான் சொல்லுவாங்க.
அவ்வளோதான். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. இன்னும் வியாழன் வெள்ளி 2 நாள் ஸ்கூல். அதுக்கப்புறம் ருத்துவாக்கு ஹாலிடே வந்துடும். அப்புறம் ருத்துவா எப்பவும் போல் ஜாலியாக ஹாப்பியாக சுற்றிக்கிட்டே தெரியுமா? ஏப்பா போடுங்க. சுச்சன் இருந்துட்டியா போய் உச்சு உண்ணாக்கு.
அம்மா என்ன போல
வெரி குட், உட்காருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ருத்துவா கிளம்பியாச்சு. இனிமேல் சூப் மட்டும்தான் போடணும். அவளுக்கு போய் இப்போ காஃபி எடுத்துகிட்டு வருவோம். அவங்க அப்படியே சுற்றிக்கிட்டு தெரிவாங்க. வாங்க இப்போ போய் ருத்வாக்கு நம்ம காஃபி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம காஃபி குடிக்கலாம். எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் காஃபி தான் குடிப்போம். என்னைக்காவது என் ஹஸ்பண்ட் வந்தால் மட்டும்தான் டீ போடுறது. மற்றபடி நாங்கள்லாம் காஃபி தான்.
இன்னும் வேலை நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ருத்துவாவை அனுப்பிட்டு வந்து தான் இன்னும் நிறையா வேலை பார்க்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு ருத்துவாக்கு சமைச்ச பாத்திரம்லாம் குமிஞ்சு கிடக்கு. துணி நிறையா துவைக்கணும். வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கோம், இன்னும் துணி துவைக்கணும். வாஷிங் மிஷினில் நிறையா துணி கிடக்கு, அதெல்லாம் துவைச்சி இனிமே காய போடணும். பாத்திரம் விளக்கணும். விளக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரெஸ்ட் எடுக்க முடியும், சாப்பிட முடியும். ருத்துவாக்கு இப்போவே மணி 7:45 ஆயிடுச்சு. கரெக்டாக 8:05க்கெலாம் வேன் வந்துடும். ருத்துவாக்கு எப்போவுமே சூட்டோட கொடுத்தா பிடிக்காது. காஃபி ஆற வச்சு தான் ருத்துவாக்கு கொடுக்கணும். நம்மளுக்கு சூடு பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம ஆற வச்சு குடிக்க மாட்டோம் இல்லையா. ருத்துவா கொண்டு போய் வாங்க இந்த காஃபியை கொடுத்துடலாம். இவங்க எங்கள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கேன் இங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே புழங்குறதுக்கெல்லாம் பைப்பில் தண்ணி வந்துடும். நம்ம குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் மட்டும் இந்த மாதிரி கேன் தண்ணி வாங்கிக்கிறணும். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து 4 கேன் வாங்கிக்கிருவோம். இங்கிட்ட 2 குடம் இருக்குது, 2 குடம் வாங்கிக்கிருவோம். சமைக்கிறதுக்கு எல்லாமே நல்ல தண்ணி தான். இந்த ஊரில் வர்ற தண்ணி வந்து அந்த அளவுக்கு சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது, குடிக்க நல்லா இருக்காது. இந்தாங்க ருத்துவாக்கு இப்போ டீ கொடுத்துருக்கோம். ருத்துவா டீ சாப்பிடட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள் அவங்க எங்கே போய்கிட்டு இருக்காங்கன்னு, அவங்க கேட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. கேட்டை பிடிச்சிட்டு வெளியில் கோழி இதெல்லாம் பார்க்குறதுக்காக அவங்க கேட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. காஃபி குடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் அவங்க கொஞ்ச நேரம் வந்து, நீங்கள் நினைக்கிறீங்க அவன் டேப் பார்க்குறான்னு, ஆனால் டேப் தான் பார்க்குறான். இது அவங்கள்ட்ட காமிப்போம். இங்கே பாருங்கள், டேப்பில் வந்து 1 2 3 கணக்கு ABCD இந்த மாதிரி தான் ஏற்றி வச்சுருக்குறோம். இந்த டேப்பில் வந்து யூடியூப்போ கேம்ஸோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ABCD ஆனாவனா இந்த மாதிரி படிக்கிறது மட்டும்தான் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட மட்டும்தான் அந்த டேப்பில் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட மட்டும்தான் இதில் ஏற்றி கொடுக்குறோம். அதை மட்டும்தான் இவன் பார்க்குறான். டெய்லி வந்தோடனே இந்த மாதிரி ஆனாவனா சேர்ப்பான், ABCD எழுதுவான், நெக்ஸ்ட் வந்து கணக்கு போடுவான். இந்த மாதிரி தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வெளியில் கோழி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோழி இப்படிலாம் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறது அவங்க அதை ஒரு வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நான் போய் வெளியில் மற்ற வேலையை பார்த்துட்டு வர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் டைம் இருக்குது வேனுக்கு. நம்ம அதுக்குள்ளே ருதுவாவை ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் ஷூ மட்டும்தான் போடணும். அதை நம்ம போட்டுக்கலாம் கிளம்பையில். பாருங்கள், நல்லாவே வெயில் வந்துருச்சு. நல்லா பாருங்கள், நல்லா வெளிச்சமும் வந்துருச்சு, நல்லா வெயிலும் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் கிளம்பையில் சொல்கிறேன்.
சரி, பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க, சாயங்காலம் பார்ப்போம். ஆ என்ன பெற்ற ஆ சரி போங்க.
யாரா அதான் தெரியல, பூச்சி எனக்கு பயமா இருக்கு. அப்போ இந்த போகிறது யார்? இந்த ருதுவா இந்த போகிறது யாரு?
ஏய், என்ன ஆய் ஊயின்னு கிடக்குற? வேண்டாம், யாரா அடுத்தது?
சரி, அப்போ நான் உனக்கு பதில் சொல்கிறேன், நீ ஒன்று சொல்கிறியா?
அவனை தூக்கல.
நான் உனக்கு பதில் சொல்கிறேன், நீ ஒன்று சொல்கிறியா?
ராத்திரி வந்து செல்ல குட்டிய கடி.
இந்த தண்ணியை கூட்டி
அம்மா தூக்கலையோ? அம்மா தூக்கலையோ? உங்க மம்மி தூக்கலையோ? உங்க மம்மி தூக்கலையா? நீ அடுத்த வருஷம் வரியா? எஸ் எஸ். பாய் சொல்லு அண்ணங்களுக்கு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? என்னாச்சுல? அழுதானோ? அந்த பிள்ளைய கூப்பிட்டீங்களா?
இன்னொரு பையன் சொல்றேன், அக்கா இவன் சரியான சீட்டு பண்றான்.
யாரு அது சொல்றானோ?
இன்னொரு பையன்
அவனோட சின்ன பிள்ளையா கொஞ்சம் பெரிய பிள்ளையா?
அவனோட சின்ன.